ஓம் சரவண பாபா வேலன் ஆஸ்ட்ராலஜி அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மியின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகிறது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபரங்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் உத்திரம் நட்சத்திரத்திற்கான படங்கள காணவிருக்கும் உத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசியிலும் ரெண்டு மூன்று நான்கு கண்ணீராசிலையும் இருக்கும் இந்த உத்தரத்தில் வந்து அர்ஜுனனும் ஐயப்பனும் பறந்துருக்காங்க அப்போ பார்த்துக்கலாம் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்கள் அப்படின்னு நேர்மைக்கு பேர் போனவர்கள் அதே போல் எந்த துறையிலாக இருந்தாலும் ஜொலிக்கக்கூடியவர்கள் நல்ல உடல் வலிமை மன வலிமை வந்து பெற்றவர்கள் மற்றவரை கவர் விதத்தில் இருப்பாங்க இவங்களை சுற்றி எப்பவும் வந்து பெண் நண்பர்கள் காணப்படுவாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து உள்ளே ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசக்கூடியவர்கள் இல்லை இவங்க ரெண்டு மூணு கலைகளை வந்து ஒரே நேரத்தில் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ஒரு நாலஞ்சு தொழிலே செய்வாங்க அதில் வந்து ஒரு மூணு தொழிலில் வந்து ரொம்ப உலக பிரசித்தி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து சுயமரியாதையை காப்பாற்றி கொள்வதில் வந்து அதிக நாட்டம் இருப்பாங்க அதனால் வந்து இவங்க எங்க ஒரு வம்பு வழக்கு நடந்தாலும் அங்கே போய் நிற்க மாட்டாங்க அங்கேருந்து கடந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம் சமுதாயத்தில் வந்து பெரிய மனிதர்களின் நட்பு ஒரு பழகக்கூடிய வாய்ப்புலாம் இவங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும் இவங்க வந்து உண்மை குணம் நல்ல புத்தி கூர்மை இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட அதிகமாகவே காணப்படும் இவங்களுக்கு ஒரு சில நேரங்களில் வந்து ரொம்ப கோபம் அதிகமாக இருக்கும் அதே போல் இவங்க வந்து எந்த ஒரு முடிவையும் உடனே எடுக்கக்கூடியவர்கள் அதனால் ஒரு பிரச்சனை வந்தால் கூட அதை கண்டுக்க மாட்டாங்க அவங்க வந்து இந்த முடிவு சாதக பாதகங்கள் நினைந்தாலும் அதுலேயும் கடந்து வந்து ஜெயிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து யாருன்னா வந்து ஃபார்வர்டாக இருப்பாங்க தொழில் படிப்பு அதே போல ஒரு குடும்பத்தில் எல்லா விஷயத்திலுமே வந்து இவங்க வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதுனால யாருன்னா ஒரு தப்பு செஞ்சுட்டா உடனே அவங்கள வந்து மூஞ்சி காட்டுவாங்கன்னு சொல்லலாம் இல்லை டக்குன்னு பேசறதுனால அவங்க மனசு காயப்படும் கம்யூனிகேஷன் சார்ந்த பிரச்சனை உண்டு இவங்க எந்த நேரத்தில் எப்படி பேசுவாங்கன்னு தெரியாத இல்லை இவங்க பேசக்கூடியது வந்து வேற மாதிரியும் போய் மற்றவங்களுக்கு வந்து புரிந்து கொள்ளுவாங்க ஏன் இவங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் சார்ந்த ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு வந்து புதனின் கர்ம பதிவு இருக்க நட்சத்திரம் சென்ற பிறவையில் வந்து உடல் அளவில் ஒரு மருத்துவத்திற்காக கஷ்டப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி ஒரு கடனால் கஷ்டப்பட்டவங்க ஒரு எதிரிகளால் ஒரு கஷ்டம் இருக்குது இல்லை ஒரு கோர்ட்டு கேஸு ஒரு மம்பு வழக்கால் ஒரு கஷ்டம் அதே போல் இவங்களுக்கு வந்து ஒரு படிப்புக்காக ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் இவங்க அதிகளவு நாலேஜும் ஒரு திறமையும் இருந்து அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்க மாட்டாங்க எங்கே செஞ்சால் அவங்க வந்து நம்மளோட மேலுக்கு போயிடுவாங்களோ இல்லை இவங்களுக்கு செஞ்சால் இவங்க அதிலேருந்து வெளியே வந்துடுவாங்களோ ஒரு குழந்தை பிறப்புக்காக கூட ஒருத்தவங்க கஷ்டப்படுவாங்க அவங்களுக்குலாம் வந்து இவங்களுக்கு தெரிந்த ஒரு ஆலோசனை ஒரு அட்வைஸ் செய்யாமல் இருந்ததுனால இந்த திரைவியில் இவங்களுக்கு புதனுடைய தோஷம் வந்து ஒரு கணவன் மனைவியே ஒரு பிரியக்கூடிய கட்டமாக இருக்கும் அவங்கள வந்து ஒரு பேசி சமாதானப்படுத்தலாம் அதை கூட இவங்க வந்து கண்டுக்காமல் இருப்பாங்க அதனால் இந்த காலகட்டம் இவங்களுக்கு நல்ல அறிவு திறமை பேச்சு திறமை இருந்தாலும் இவங்க கீழே பின்தங்கி இருக்கிறவங்களாம் இவங்களுக்கு மேலே முன்னாடி வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு போவாங்க அதெல்லாம் பார்த்து இவங்க மனவேதனைப்படுவாங்க போடுவாங்க அதுதான் இந்த புதன் இந்த காலகட்டம் செய்வேன் அப்போ தான் இவங்க கர்மாவே குறையும் இவங்க நல்லா படித்தாலும் ஒரு ஞானம் இருந்தாலும் இவங்களால படிக்க முடியாது படிப்பு எந்த வகையிலாவது தடைபடும் ஒன்று குடும்ப சூழல் இல்லை பொருளாதார சூழல் இல்லை உடல்நிலை குறைபாடு இல்லை படிப்பில் மந்த புத்தி இல்லை ஞாபக மருந்து இப்படி எந்த வகையிலேயாவது இவங்களோட படிப்பு வந்து தடைபடுது அதே போல் இவங்க கடன் வாங்கக்கூடாது லோன் வாங்கக்கூடாது இவங்க பேரில் வாங்கினா அதை கட்ட முடியாது வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடாது அதே போல் சீட்டு இதெல்லாம் வந்து நடத்தக்கூடாது ஜாமீன் கையெழுத்துலாம் போடக்கூடாது போட்டாங்கன்னா இவங்களுக்கு அதுலேருந்து வெளியே வரவே முடியாது இவங்க பேரில் கடன் எடுத்தால் அவ்வளோதான் இவங்க வந்து அந்த கடனையும் கட்ட முடியாது இவங்களுக்கு அங்கே அவமானம் அவப்பெயர் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க குடும்பத்தில் வந்து கன்னி பெண்ணின் தோஷம் இருக்கும் அந்த அவங்க வந்து ஒரு இளம் விதவியாக இருக்கிறது ஒரு கணவன் மனைவி பிரச்சனை அதே போல் ஒரு லீகலாக டைவர்ஸ் ஆனவங்க இருக்கிறது ஒரு காதல் திருமணம் வீட்டை விட்டு சென்று பண்ணவங்க இந்த காலத்தில் ரிஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ணிடுறாங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க எனக்கு இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க அது மட்டும் இல்லை இடதுகலை பழக்கம் உள்ளவர்கள் இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க இவங்க வந்து திருநங்கைகளை வந்து ரொம்ப நல்லா கவனமாகவும் அவங்கள வந்து ரொம்ப மதிப்பாகவும் நடத்தணும் ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த உத்திர நட்சத்திரமே ஒரு பெண் தன்மை கொண்டது பெண்ணின் நலினம் வந்து இவங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும் ஏன்னா அர்ஜுனன் ஒரு காலகட்டம் வந்து இவர் பெண்ணாகவும் மாறி இருப்பார் அது உங்களுக்கு அந்த நம்ம அந்த மகாபாரத கதையில் வரும் அதனால் இவங்களுக்கு நிறைய பெண் தன்மை இருக்கும் அதனால் திருநங்கைக்கிட்ட இவங்க நிறைய ஆசீர்வாதம் வாங்கும்போது இவங்க லைஃப்பில் வந்து நல்லா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அதே போல் இவங்க பேட்டன் ரைட்டு ராயல்ட்டிலாம் எதுவும் வாங்கக்கூடாது வாங்கும்பொழுது அவங்களுக்கு அந்த தொழில் வந்து சிறப்பாகவே இருக்காது அதே போல் இவங்களுக்கு வந்து இவங்க குடும்பத்தில் எப்போ ஒரு ஆர்கியூமெண்ட்டு ஒரு சலசலப்பு ஒரு வம்பு கோர்ட்டு கேஸுன்னு இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து தொழிலுக்காக வந்து அடிக்கடி மாற்ற மாட்டாங்க ஒரு தொழிலை வந்து எப்போ ஒரே தொழிலாக செய்யணுன்ற எண்ணம் கொண்டவர்கள் இவங்க என்ன மாதிரியான தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதனும் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இதுவாக இருக்குது அப்போ புதன் சம்பந்தப்பட்ட தொழிலையே செய்யும்பொழுது இவங்களுக்கு அது வந்து ஒரு பரிகாரமாகவே அமைஞ்சிருது டீச்சிங் அக்கௌண்ட் அதே போல் ஆடிட்டர் பேங்கிங் கேமரா அதே போல் உங்களுக்கு டிடிபி ஜெராக்ஸு இந்த ஆன்லைனில் என்னென்ன வேலை பண்ணுறாங்களோ அதெல்லாம் செய்கிறதுலாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இந்த உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ்ன்னு அப்படி ஒரு பெரிய லெவலில் ஒரு மேஜர் ஜெனரல் போஸ்ட்டு இராணுவத்திலலாம் இவங்க இருப்பாங்க இதே வந்து நம்ம மேனேஜ்மெண்ட்லலாம் பெரிய கில்லாடியாக இருக்கிறது ஆஃபீஸ் துறையில் ஒரு அட்மின் துறையிலலாம் இதை புதன் வீட்டில் இருக்கிற இந்த உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அதே போல் இவங்களுக்கு வந்து பெற்றோர் மேலே ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு லட்சியத்தை வந்து எடுத்துக்கொண்டு அதற்காக முழு மூச்சுடன் உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்க செவ்வாதசை வந்து சிறப்பாக கடந்து வந்துட்டாங்கன்னா ஒரு பெற்றோருடைய அன்பு அனுசரணையோடு இவங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து வந்துடணும் செவ்வாதசை வர அதுக்கப்புறம் வர ராகுதலாம் இவங்களை சிறப்பாக வாழ்வின் உச்சத்துக்கே கொண்டு போகும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து எதிலையும் வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க அதே போல் ஒரு செயலு கொடுத்துட்டோன்னா அதை முடிச்சுட்டு வந்து தான் அவங்க நிற்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் மிமிக்ரி அதே போல் டப்பிங் ஆர்டிஸ்ட் இசைக்கலைஞராகவும் ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க மக்களுக்கு வந்து நிறைய சேவை செய்கிறது அதே போல் இவங்க இவங்களுக்கு நிறைய சொத்து பத்து வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் செய்கிறதுலாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எப்படி வந்து ஒரு உத்தரம் வந்து ஒரு வீட்டை வந்து தாங்குதோ அதே போல் இவங்க குடும்பத்தை தாங்கி நிற்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து பெரும்பாலும் இவங்களுக்கு என்ன மாதிரியான உடல் உபாதை பாதிக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவளுக்கு ஒரு ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு நரம்பு ஒரு ஆர்டிசம் ஒரு பித்தப்பைல கற்கள் லிவர் ப்ராப்ளம் முதுகு தண்டுவடம் இதெல்லாம் வந்து இவங்க கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் இவங்க வந்து ஆளுமை நிர்வாகம் அதிகாரம் இந்த கணக்கு வழக்கெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க குடும்பத்துலேயும் காட்டும்பொழுது குடும்பத்தில் ஒரு வெறுப்பு ஒரு இணக்கம் இன்மையெல்லாம் காணப்படும் அந்த விஷயத்தில் வந்து வெளில இருக்கா மாதிரி வீட்லேயே இருக்கக்கூடாது ஏன்னா வீட்லேயும் யாருனா ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டு அதை பூதகண்ணடி வச்சு பார்ப்பாங்க இதுதான் இவங்களுக்கு வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும் அதே போல் இவங்க எந்த விஷயமாக இருந்தாலும் கோர்ட்டு கேஸுன்னு போகக்கூடாது அது குடும்ப விஷயமாக இருந்தால் கூட இவங்களாகவே வந்து பேசி தீர்த்துக்கணும் ஏன்னா அந்த விஷயம்லாம் போனால் இவங்களுக்கு சாதகமாக அமையாது அப்படின்னு சொல்லலாம் இவங்க ரொம்ப சென்சிட்டிவ் உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி இவங்க ரொம்ப வந்து சென்சிட்டிவ் இவங்க வந்து என்ன பண்ணணும் நம்ம என்ன பேசுகிறோம் எந்த இடத்துல பேசுகிறோம் எங்கே பேசுகிறோம்ன்ட்டு கம்யூனிகேஷனில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா புதன் நாளே கம்யூனிகேஷன் சொல்லியிருக்கிறோம் இவங்களுடைய கம்யூனிகேஷனையும் இவங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் இவங்களுடைய பேச்சுவார்த்தையும் அடுத்தவங்களுக்காக எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்களோ ஒரு உதவியாக அதுக்கு அதை சார்ந்த கோயிலை எடுத்துக்கோங்க நம்ம சொல்லிட்டோம் செய்யும்பொழுது இந்த புதனுடைய கர்மா குறைந்து இந்த புதன் இவங்களுக்கே பிற்பகுதியில் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும் ஆரம்பத்தில் அந்த கர்மா குறையிறதுக்காக நம்ம செயல்படும்பொழுது அது பிற்பகுதியில் இவங்களுக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்லலாம் இந்த உத்திர நட்சத்திரத்தின் மிருகம் வந்து எருது பறவை வந்து மரங்கொத்தி தேவதை வந்து சூரியன் மரம் வந்து அரளி மரம் இந்த அரளி மரத்தை வந்து கோயிலெல்லாம் நட்டு வளர்த்து வரும்பொழுது இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம் அதே போல பசுமாட்டுக்கு இல்லை மாடுகளுக்கு வந்து தேவையான உணவு காண உதவிகளை இவங்க செய்யும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் சூரிய வழிபாடு செய்யணும் எப்போயும் வந்து ஒலிகிரகங்களான சூரியன் சந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு இவங்க வந்து குறிப்பாக சூரிய காயத்ரி சூரியனுக்கு வந்து இந்த நீர் வார்க்கறது இதெல்லாம் வந்து தொடர்ந்து செய்து கொண்டு வரும்பொழுது வாழ்க்கையில் வந்து படிப்படியாக பல முன்னேற்றங்களை காணலாம் சொல்லலாம் இவங்க மனைவி குழந்தைகள் மீது அதிக அன்பு உடையவர்கள் அதே போல் அவங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்க சமூகத்தில் இவங்க நல்ல மதிப்பு பேர்ப்புகள்லாம் இருக்கும் இவங்க வேற்றுமொழி ம மனிதரால் வந்து அதிகமாக நேசிக்கப்படுவாங்க அதனால் வெளிநாட்டில் போய் இவங்க வேலை செய்தாலும் கூட இல்லை ஒரு முதலாளி கீ கீழே வேலை செய்தாலும் இவங்க அவங்களுக்கு ஒரு நண்பகத்தன்மை உள்ள ஆட்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு வந்து திருமணத்தில் வந்து தடையும் ஏற்படுது இவங்க வந்து உணவு கட்டுப்பாடு உடற்பயிற்சி தேக ஆரோக்கியத்திலாம் வந்து இவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி இவங்க வந்து எப்பையும் இரவில் வந்து சீக்கிரமாக தூங்கி பகலில் வந்து இவங்க அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன் எழுந்திருக்கும் பொழுது இவங்களுக்கு அசுர பலம் அனைத்து விதமான காரியங்களையும் வந்து திறம்பட செய்வர் அப்படின்னு சொல்லலாம் இளமையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டால் கூட இவங்க வயதில் அதாவது வாழ்வின் பிற்பகுதியில் வந்து சகல விதமான சௌபாகியத்தையும் அடைகிறாங்க அதே போல் ஒரு பூர்வீக சொத்து ஒரு வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருது அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது உத்திர நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசா புத்தியை கடந்து வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசாவே வந்து சூரிய தசா சூரிய தசா வந்து ஆறு வருடம் இந்த சூரியன் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஹெல்த்து வெல்த்லாம் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் தந்தைக்கு வந்து அவர் செய்கிற தொழிலில் அதிக லாபம் கிடைக்கிறது சமுதாயத்தில் வந்து நல்ல பேர்ப்புகள் கிடைக்கிறது எல்லாமே இருக்கும் இதே சூரியன் சிறப்பாக இல்லைன்னா இவங்களுக்கே வந்து ஒரு உடல்நிலை பாதிப்பு உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் தந்தைக்கு வந்து ஒரு சாதகம் இல்லாத பலன்கள் ஏற்படுவது அந்த காலகட்டம்லாம் சூரியனார் கோயிலுக்கு சென்று வழிபடுவதோ இல்லை சூரிய வழிபாடு செய்வது து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் அடுத்து வரக்கூடியது வந்து சந்திரதசா சந்திரதசா வந்து பத்து வருடம் வருடம் வரைக்கும் இருக்கும் இந்த காலகட்டம் வந்து சந்திரன் சிறப்பாக இருந்தால் இவங்க நல்லா படிக்க போகிறாங்க ஏற்கனவே வந்து இவங்களுக்கு ரெண்டு மூணு கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடியவர் நம்ம சொல்லியிருக்கிறோம் இதே வந்து சந்திரன் வந்து சிறப்பாக இல்லை ஒரு மறைவிடங்களில் இருக்குது ஒரு ராகு கேது சேர்க்கையோடு இருக்குது அப்படின்னு இருக்குது தோஷம் பெற்று இருக்குது அப்படின்னும் போது இவங்களுக்கு படிப்பில் ஒரு நாட்டம் இல்லாத தன்மை ஞாபகமறுதி அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு சரியில்லாத தன்மை அதாவது மனக்குழப்பம் அவங்க பசங்களுக்கு ஒரு மன இருந்தால் தான் நாங்கள் படிக்க முடியும் அதை மருந்து ஏற்படுறது இது எல்லாமே இருக்கும் படிப்பில் நாட்டமின்மை ஒரு பிடிவாத குணம் கோபம் சட்டு சட்டுன்னு கோபப்படுறது இந்த காலகட்டம் பெற்றோர்கள் வந்து அன்பு அனுசரணையோடு அவங்கள வந்து அரவணைத்து வரணும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு குருமாரை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருணும் ஒரு குருவுடைய காயத்ரியை சொல்கிறதோ இல்லை ஒரு நல்ல ஒரு குருவை ஒரு நல்ல டீச்சர்ஸை அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கி விட்டுறணும் அப்பா வந்து அவங்க நல்லா அவங்க சொல்கிறத வந்து அவங்க அப்படியே அப்சர்வ் பண்ணிப்பாங்க அம்மா அப்பா சொல்கிறத விட டீச்சர்ஸ் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நல்லா கேட்டுக்குவாங்க அந்த காலகட்டம் அவங்களுக்கு எந்த ஒரு டீச்சரை விருப்பப்படுறாங்களோ அவங்க சொல்ல வச்சு நம்ம அவங்க பழக்கப்படுத்தினா அவங்க சொல் பேச்சை கேட்டு இவங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க அதுக்கு அடுத்து வர்றது வந்து செவ்வா தசை செவ்வா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு வருடம் அப்போ இருபத்தி மூணு வயது வரைக்கும் வரும் இந்த காலகட்டம் ஒரு படிக்கிறது செவ்வாய் சிறப்பாக பொழுது ஒரு வெளிநாட்டு கல்வி போகிறது அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதே செவ்வாய் சிறப்பு இல்லைன்னா இவங்களுக்கு வந்து அந்த ஒரு படிப்பில் நாட்டமின்மை ஒரு வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது ஒரு விபத்து ஏற்படுறது இதெல்லாமே இருக்கும் அடுத்து வரக்கூடியது ராகதசா ராகுதசா வந்து பதினெட்டு வருடம் நாற்பத்தி வயது வரும் இவங்க வாழ்க்கையை வந்து ஏற்றி விட போகிறது இந்த தசை அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அந்தளவுக்கு இந்த ராகுதசையில் வந்து இவங்க கொடிகட்டி பறப்பாங்க இவங்க நல்ல நாலெட்ஜிபுள் பர்சன் நல்ல திறமையானாங்க டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து அந்நிய மொழி இல்லை அந்நிய பாஷை பேசுபவர்கள் வேற்று இனத்தரால் இவங்களுக்கு லாபம் வர சொல்லியிருக்கோம் அப்போ ஒரு வெளிநாட்டிலே பேர் வேலை செஞ்சாலும் ஒரு தொழிலை வைத்து இல்லை ஒரு முதலாளி கிட்ட வேலை செஞ்சாலும் அவங்க நல் பெறுவதுடன் அதிகப்படியாக சம்பாதிப்பாங்க இந்த காலகட்டம் தான் எவங்களுக்கு திருமணம் குழந்தை எல்லாம் அமையக்கூடியது மனைவியும் வந்து ஒரு நல்ல காத்திரமாக அமைஞ்சிடும் அவங்களும் வந்து நல்ல குணவதியாகவும் நல்ல நேர்மை குணம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க குழந்தைகள்லாம் நல்லா சிறப்பாக பிறக்கிறது ஏன்னா இவங்க வந்து சரியான வயதில் திருமணம் செய்து கொள்ளும்போது இவங்களுக்கு இந்த திருமணத்தில் ஏதாவது தோஷம் இருந்தாலும் இல்லை இவங்களுக்கே ஏதாவது தோஷம் இருந்தாலும் தோஷங்கள் விலகிடும் அதே போல் குழந்தை வளர்ப்பில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்து கொண்டு வந்துடணும் அதை மட்டும் இவங்க செய்யணும் அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுதசால வந்து இன்னும் வந்து சொல்லப்போனால் நல்லா சொத்து பத்து பொருளாதார ஏற்றம் தொழிலில் ஏற்றம் சொத்து பத்து வண்டி வாகன சேர்க்கை சொத்தையும் கொடுத்து சொகத்தையும் கொடுத்து அனுபவிக்கிற பாகியதையும் கொடுத்துருவார் ராகு பிரமாண்டம் ரெட்டிப்பு ரெட்டிப்பாக கிடைக்கும் அதுக்கப்புறம் வரக்கூடியது குருதசா குருதசா வந்து நாற்பத்தோரு வயதில் வரும் பதினாறு வருடம் அப்போ உங்களுக்கு ஐம்பத்தேழு வயது வரைக்கும் வரும் அப்போ அந்த குரு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கேள்வி ஞானம் நல்லா நாலு பேருக்கு ஏற்கனவே உங்களுக்கு சேவை மனப்பான்மை அதிகம் அதிக அடுத்து உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் இதுலேயும் வந்து இவனுடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து பெரிய முதலாளியாக இருந்தால் கூட இவங்க தொழிலாளி முதலாளின்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் அரவணைத்து செல்வாங்க அதுவே இவங்க கிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு இவங்க வாழ்வில் வந்து அதிகப்படியான முன்னேற்றத்தை இந்த குரு தசாவும் தரும்னு சொல்லலாம் அதை அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து சனி தசா இந்த சனி தசா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு வயதில் வரும் பத்தொம்பது வருடம் அப்போ உங்களுக்கு எழுவத்தி ஆறு வயது வரைக்கும் வரும் இந்த சனி தசாவில் இவங்க குருதசால என்ன நன்மைகள்லாம் செய்கிறாங்களோ நிறைய இந்த அன்னதானம் பண்ணுறது அவங்க குருதசாவில் செய்த அந்த பண்ண புண்ணியங்கள் இது வரைக்கும் அவங்களுக்கு வாழ்நாளில் கிடைச்ச அனுபவங்கள்லாம் வச்சு இந்த சனி தசாவும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் சனி வந்து சிறப்பாக இருந்துட்டார் இப்போ இவங்களுக்கு ராகவும் சிறப்பாக இருந்து அப்போ குருதசாவும் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துடுவாங்க இந்த சனியும் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர்ப்புகள் கிடைக்கிறது அவங்க தொழிலில் வந்து ஒரு மாற்றம் அடையிறது இதெல்லாமே இந்த சனி கொடுத்துருவார் இதே சனி கொஞ்சம் உடல் நல்ல கவனம் எடுத்துக்கணும் நம்ம இவங்களுக்கு ஏற்கனவே வந்து இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஒரு தோல் சம்பந்தமான பிரச்சனை நரம்பு சம்பந்தமான உடல் நல்லா கவனம் எடுத்து செல்லணும் இவங்களுக்கு வந்து பெற்றோர்கள் வந்து ஒரு நல்ல குருவா பார்த்து இவங்களுக்கு வந்து அந்த குரு வழிபாடை போதிக்கணும் அந்த குரு என்ன சொல்கிறாரோ அப்படியே அவங்க கேட்பாங்க அந்த குருவுடைய நல்ல குருவாக பார்த்து நம்ம அவரை பின்பற்றி வரும்பொழுது இவங்க வாழ்க்கையில் வந்து அதிகப்படியான பேர் புகழ் அடைவதற்கு அந்த இதுவே வந்து அந்த குரு வழிபாடு இவங்களுக்கு குருவை பின்பற்றி வருவது அது அவங்களுக்கு ஒரு அடித்தளமாக அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க அதிகப்படியாக வந்து நல கவனம் எடுத்துக்கணும் அதே போல் பழ வகைகளை அதிகப்படியாக சாப்பிட்ணும் இவங்க வந்து மாதுளை திராட்சை மலைவாழை வாழைப்பழம் இதெல்லாம் சாப்பிடணும் அதே போல் உஷ்ண சம்மந்தப்பட்டது பாதிக்கின்றதுனால தயிர் மோர்லாம் அதிகளவு உணவில் எடுத்துக்கொள்ளணும் நெய் விட்டு சாதம் சாப்பிடும்பொழுது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோயிலில் விளக்கேற்றுவதற்கு நெய் நல்ல நல்லா வாங்கி கொடுக்கலாம் அதே போல் இவங்க சூரியனார் கோயில் வழிபடு வழிபட்டு வருவதும் கிருஷ்ண பகவானை வழிபடுவது பெருமாளை வழிபடுவது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் ஏற்கனவே இவங்க கன்னிப்பெண்ணின் கன்னிப்பிண்ணின் சாப்பாடுக்குறதாங்க சப்த கண்ணியர் வழிபாடு இந்த ஏழு கல்லை வச்சு கிராமங்கள்லாம் கூப்பிடுவாங்க கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா சப்த கன்னியர்கள்னே வச்சு அந்த ஏழு பேரும் இருப்பாங்க அவங்க வழிபடுவது வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இவங்க புதன் நாளே வயதுக்கு வராத பெண்கள் அந்த பெண்களுக்கு வந்து இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது இவங்களுடைய அந்த நோட்டு பேனா பென்சில்லாம் வாங்கி கொடுப்பது இவங்களுடைய அறிவு இவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லு புத்திசாலிதன்கிட்ட அனைவருக்கும் எங்கள் ஞானம் இவங்க என்ன ஒரு புத்தி வச்சுருக்காங்களோ இவங்க வந்து எ எதையும் வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள் அவங்க என்னென்ன வந்து தெரிஞ்சுக்கிறாங்களோ அறிஞ்சிக்கிறாங்களோ அதெல்லாம் அப்படியே ஒளிவு முறை இங்கே கற்றுக் கொடுக்கும்போது இந்த புதன் வந்து பாசிட்டவ் ஆக்டிவேட் ஆகிடும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கிரகம் வந்து நம்ம கெட்டது செய்யணும்னா முன்னாடி அதுக்கு நமக்கு பரிகாரமாக அதற்கான ஒரு பாசிட்டிவான செயல்களை செய்யும்போதோ அந்த புதன் காரகமான தொழில்களையே இவங்க செய்யும்போது தொழிலுக்கு தொழிலாகவும் இருக்கும் இவங்களுக்கு அந்த புதனுடைய கர்மா நீக்கிறதுக்காகவும் இருக்கும் நம்ம முன்கூட்டி அந்த தொ சொன்ன தொழில்களை செய்வதும் இந்த பரிகாரங்களை செய்வதும் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் இவங்க வந்து மனதை உருளிலைப்படுத்துவதற்கு யோகாலாம் செய்வோம் இவங்க வந்து பிரசித்தி பெற்ற அனுமன் கோயிலுக்கு சென்று வருவதும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அனுமன் சாலிசா ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியன் காயத்ரி சூரியனுக்கு நீர் வார்ப்பது இவங்க வந்து சைவமாக மாறிடணும் அசைவத்தை விடும்பொழுது இவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள்லாம் வராது அப்படி விட முடியாட்டேன்னா ஞாயிறு மட்டுமாவது இவங்க வந்து சைவ உணவு உட்கொண்டு சூரிய வழிபாடு செய்யும்பொழுது இவங்க வாழ்க்கையில் வந்து பலவிதமான ஏற்றங்களை அடையலாம் அதே போல் இவங்க அடுத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லையா ஒரு குழந்தை பிறக்கலையா அதே போல் ஒருத்தவங்களுக்கு வந்து படிப்பில் ஏதாவது தடைபடுதா அப்படின்றவங்களுக்கு இவங்களாகவே போய் முன்ன நின்று அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கும் பொழுது இந்த புதனுடைய காரங்கள்லாம் வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும் இவங்க மருத்துவத்தில் வந்து ஆங்கில மருத்துவத்தை பின்பற்றக்கூடாது அது அவங்களுக்கு அதிகப்படியான செலவையும் ஏற்படுத்தும் குணமாகவும் ஆகாது சித்த மருத்துவம் அதே போல் இவங்க மூலிகை மருத்துவத்தை வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து இளமையில் வந்து போராட்ட வாழ்வை வந்து மேற்கொண்டாலும் வாழ்வின் பிற்பகுதியில் வந்து இந்த வழிபாடுகள்லாம் மேற்கொண்டிங்கன்னா சிறப்பான வாழ்க்கையே வாழலாம் உத்திர நட்சத்திரக்காரர்கள் முழு பாசிப்பெயரை உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளணும் யாரை பற்றியும் கருத்து கமெண்ட்டெலாம் சொல்லக்கூடாது நேர்மையும் கண்டிப்பும் உங்கள் கிட்டே அதிகம் காணப்படும் இதுதான் உங்கள் பலம்னு சொல்லலாம் பலவீனமும் சொல்லலாம் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளணும் எந்த இடத்துல அதை வந்து உபயோகிக்கணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் உபயோகிக்கணும் எல்லா இடங்களையும் உபயோகிக்கும்போது அது சிறப்பாக இருக்காது இந்த தெளிவு வந்து உங்களுக்கே வந்து நாளடைவில் வந்துடும் உத்திர நட்சத்திரத்தோடு இந்த எண்ணியல் எப்படி பயணிக்குதுன்னு பார்க்குறோன்னா இந்த எண் எண்ணில் உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து அதிபதி சூரியன் அந்த சூரியனுக்கு ஒன்றாம் எண் தரப்பட்டிருக்குது இந்த ஒன்றாம் எண்ணுக்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்குது அது வந்து நாலு ஐந்து இந்த உத்திர நட்சத்திரத்தோடு இந்த நாலு ஐந்து ஒன்று என்ற எண்கள் வாழ்நாள் ஆரம்பத்திலிருந்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணிக்கும் இது எப்படிமா பயணிக்கும் அப்படின்னு கேட்டால் இவங்க பிறந்த தினம் தேதி கிழமை நாள் நட்சத்திரம் ஓரை நேரம் இது கூட்டு எண்ணாகவும் வரும் அப்படின்னு எந்த ஒரு வகையிலேயாவது இந்த எண்கள் வந்து அப்படியே வந்து கனெக்ட் ஆகிட்டே வரும் இந்த எண்கள் இவங்களுடைய சோல்மேட்டாகவோ இவங்களுடைய உறவுகளாகவோ இவங்களுடைய நண்பர்களாகவோ இவங்களுடைய குழந்தைகளுடைய பிறந்த தினமாகவோ இந்த எண்கள் வந்து தொடர்பு பெற்று வரும் அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்வுலேயும் இந்த எண்கள் தொடர்பு பெற்று வரும் அது கதவு எண் வண்டி எண் பைக் எண் உங்களுடைய கல்யாண நாள் எங்கேஜ்மெண்ட் டே நீங்கள் தொழிலில் சேர்ந்தது காலேஜில் சேர்ந்தது அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் இந்த எண்கள் தொடர்பு பெற்றுக்கொண்டே வரும் ஒன்று என்ற எண் சொல்லும்பொழுது ஒன்று பத்து பத்தொன்பது நாலு என்ற எண் சொல்லும்பொழுது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஐந்து என்ற எண் சொல்லும்பொழுது ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியில் பிறந்தவங்க தான் இவங்க வாழ்நாள் முழுவதும் பயணிப்பாங்க இந்த எண்கள் வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வந்து என்ன தர பாக்கியதப்பட்டிருக்குது என்பதை அறிந்து நடைபெறும் தசாபுத்திக்கு ஏற்றவாறு உங்களுடைய தொழில் இல்லை உங்கள் பொருளாதாரத்திற்கு உங்கள் உறவுகளுக்கான ஒரு பெயரை நியூமராலஜிபடி அமைத்து பொழுது உங்களுக்கு சாதகமான நேரங்களில் பலன்கள் அதிகமாக நடைபெறும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து உங்களை பார்த்து க பாதுகாத்து கேடயமாக இது கொண்டு வரும் அந்த மாதிரி இந்த எண்ணியல் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து ஆக்டிவேட் ஆகும் இந்த எண்ணியலும் இந்த கிரகங்களும் ஒன்றிணைந்து ஒரு சேர கைகோத்து செயல்படும்பொழுது நம்ம வாழ்க்கையில் வந்து அமேசிங்கான பலன்களை வந்து நம்ம அடியலாம் அடையலாம் இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க எதை இதை வந்து எப்படி நம்ம பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணி நம்ம வாழ்நாளில் ஒரு அக்னி நட்சத்திரம் வரும்போது குறை எடுத்துகிட்டு போகிறோம் மழை வந்தாலும் அதை தடுக்கிறதுக்கு பிரச்சனை இருக்க போது அதை வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து தான் நம்மளுக்கு ஒரு கேடயமாக வந்து நிற்கும் மழை பெஞ்சாலும் வெயில் பெஞ்சாலும் குறை எடுத்துகிட்டு போகிறோம் நம்ம அதை வந்து தடுக்க முடியாது அதை போல தான் இந்த பரிகாரங்கள் இந்த எண்ணியலில் நம்ம பெயர் வச்சுக்கிறதுனா அந்த மாதிரி சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் இதில் வந்து தசாபுதிகளில் என்ன மாதிரியான பழன்கள் நடைபெறும் என்பதை சொல்லியிருக்கிறோம் இதில் நாலு பாதம் என்பதனால் வயதோட்டத்தில் தான் வித்தியாசம் காணப்படும் மற்றபடி அந்தந்த தசாபுதியில் நடைபெறக்கூடிய பலன்கள் வந்து சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் கிரகங்கள் நல்லா இருக்கும் பொழுது நன்மையான பலன்கள் அதிகப்படியாகவே இருக்கும் என்று சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்களையும் வாழ்வியல் செயல்பாட்டுகளையும் பின்பற்றி வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்